ஒரு ஊர்ல சிவமணிங்கிறவர் வாழ்ந்து வந்தாரு. பிறர் கேட்காமலேயே தன்னால உதவி செய்யக்கூடிய மனம் கொண்டவர் இவர். ஒரு நாள் ஒரு நடுத்தர வர்க்கத்து மனிதர் ஒருத்தர் அவருடைய மகளுக்கு திருமணம் வச்சிருந்தாரு. அதை கேள்விப்பட்ட சிவமணி தான் கிட்ட இருந்த பணத்தை அவர் கேட்காமலே கொண்டு போய் அவருக்கு கொடுத்தார். இந்த மாதிரி ஒருத்தங்க கேட்கறதுக்கு முன்னாடி தன்னாலேயே போய் உதவி செய்யற மனம் கொண்ட சிவமணியுடைய வீட்டில் ஒரு நாள் புயல்ல அவருடைய வீடு அடிச்சிட்டு போயிடுச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியாம நடு ராத்திரியில சிவமணி அந்த ஊர் மக்கள் ஒரு ஒருத்தர் வீட்லயா போய் கதவை தட்டினாரு. முதல் வீட்டில் தான் வீட்டில் வயசு பொண்ணு இருக்கிறதுனால அந்த வீட்டில் தங்க வைக்க முடியாதுன்னு சிவமணியை அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. இரண்டாவது வீட்டில் சிவமணி கீழ் ஜாதின்னு சொல்லி அவரை அந்த வீட்டில் தங்க அனுமதிக்கல. மனம் உடைந்த சிவமணி ஒரு மரத்துக்கு அடியில போய் அமர்ந்திருந்தாரு. மறுநாள் காலையில அந்த ஊர் தலைவர் சிவமணியை பார்த்து நலம் விசாரிச்சாரு. நடந்ததை எல்லாம் சொன்ன சிவமணி அந்த ஊர் தலைவர், பிறருக்கு தேவையே இல்லாதப்போ நம்ம போய் செய்யற உதவிக்கு எந்த ஒரு மதிப்புமே இல்லைன்னு சொன்னாரு.